இந்த வெள்ள நிவாரணம் இருக்குதானே, இந்த அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் இந்த 25,000 ரூபா வெள்ள நிவாரணம், அதை சுருக்கமாக சொன்னால் இந்த அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும் கள்ளரோ என்றதை தான் இந்த காணொலி விளக்க போகுது. இதுக்குள்ள சின்ன அரசியல் போகுது என்னென்னா, இப்போ AKD ஏதாவது நல்லது செய்தால் அரசு உத்தியோகத்தர் போல அங்கே ஒன்றும் அவை விவேகானந்தர் இல்லை, அவைக்கெல்லாம் குடும்பம் இருக்குது. என்ன GS அவரே அப்படி அந்த ஏரியாவில் இருந்து சில கட்டவா போகிறாங்க. கடைசியாக அவர் அந்த இடத்துல இருக்க வேணும்ன்றது நியதி. ஆனால் எத்தனை
உதாரணமாக முகமாலை முன்னரங்கில் இந்தந்த இத்தனை பேர் காயப்பட்டது, இப்படி இப்படி எல்லாம் யுத்த காலத்தில் நாங்கள்
ஆளை அரெஸ்ட் பண்ணினா போலீஸ் வந்து அவருக்கு சொல்லிட்டு போகணும், இந்நாள் உங்களோட கிராமத்தில் இன்றைக்கு குறையுதுண்டு. ஏன்னா அவ்வளோத்துக்கு டேட்டா வச்சிருக்க வேண்டிய ஆட்கள், அந்த இடத்து பகுதி மக்களை பற்றி சும்மா விரல் நுனியில் தகவல் வச்சிருக்க வேண்டிய ஆட்கள் இவர்கள். போது எந்த நேரமும் ஃபோன் சார்ஜில் வச்சிருக்க வேணும், எப்பவும் ஃபோன் ஒன்றில் இருக்க வேணும், அடித்தா உடனே எடுக்க வேண்டிய அந்த கேட்டகரிக்கு GS ஆக்களும் பெறும் போலீஸார். அப்படி நிறைய பேர் இந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்து, இதை வடிவா கேளுங்கோ, வெள்ளம் உள்ளுக்கு போகிறதால அவன் ஷெல்டர் அவன் நாளைக்கு 600 ரூபா வீதம், சரியா?
அவை ஒரு
ரெண்டா யோசிச்சு பாருங்க, ஒரு நேரத்துக்கு 200 ரூபா வரும். GS என்ற தனி ஒரு ஆள், அவருக்குரிய பெட்ரோல் கிளைம் மாதம் வெறும் 600 ரூபா. வடிவா கேளுங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒரு நாளைக்கு 600 ரூபாண்டா அப்புறம் என்ன கிட்டத்தட்ட 10 லிட்டர் பெட்ரோல் அடிக்கலாம்டா. ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு மாதத்துக்கு. வளமையாக வெள்ளம் பாராக்களுக்கு தான் இந்த வருஷம் வெள்ளம் பெறமெண்டு இல்லை. அது ஒரு சின்ன பிள்ளை, சில கூட்டங்களையும் கதை விட்டதுன்னு நாங்கள் அறிகிறோம். சில know your area know your people. சில பேர் கேட்குறவன் யாழ்ப்பாணத்துக்கு அப்படி கிடக்கு இப்படி கிடக்கு, அந்த கடை அப்படி கிடக்கு இப்படி கிடக்குன்னு சொல்லி ஒரு டிசாஸ்டர்ன்னு வந்தோன்னே மோட்டர் சைக்கிளையும் தூக்கி கொண்டு முதலாவதாக போகிற சீவன்கள் அதுகெல்லாம் மறந்துட்டாங்க. துல்லியத்தன்மைன்றது ப்ராக்டிக்கலாக காய்ச்சா ஜீரோ தான். நான் சொல்லுவேன், எங்கட கேட்க மற்ற வேண்ட மனங்கோணாமல் கொஞ்சமாவது கதைங்க. எல்லாரும் சரின்னு நான் சொல்ல வரையில. ஊழல் இருக்குதான், எங்கே இல்லை ஊழல், ஊழல் இருக்குதான், எல்லா இடமும் இருக்குது. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெள்ள நிவாரணம் இருக்குதானே, இந்த அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் இந்த 25,000 ரூபா வெள்ள நிவாரணம், அதை விட ஒரு புது வீடு கட்டுறதுக்கு இவ்வளவு காசு 50 லட்சம், அதாவது இந்த வீட்டு திட்ட வரலாற்றிலே அதிகூடின தொகை என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. இதை விட நிறைய நிறைய உதவி திட்டங்கள், கல்விக்கு, பண்ணைகள் அழிஞ்சா, கடை எழுதண்டா, பிஸ்னஸ், இப்படி நிறைய நிறைய அறிவிச்சிருக்கார். அப்போ இதுக்கு பிறகு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயத்தலைப்பு போய் கொண்டிருக்குது. இந்த கிராம அலுவலர்களை பற்றி, GS ஆக்களை பற்றி நிறைய காமெடி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. இவர்கள்ட்ட இருக்கிற இந்த டேட்டா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பேசு பொருளாக இருக்குது. நானும் ஒரு கடந்த 10 வருடங்களாக 2014 ட்ரைனிங், 15 அப்பாயின்மெண்ட், களத்தில் வேலை செய்கிற ஆட்கள் என்ற ரீதியில் இந்த விஷயத்தின் ப்ரோஸ் அண்ட் கோன்ஸ், நன்மை தீமைகளை பற்றி கதைக்க போகிறேன். முக்கியமாக இந்த தகவல்களோட துல்லியம், இதுகளுக்கு ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் வருது எல்லாத்தை பற்றியும் கதைக்க போகிறேன். அதாவது சுருக்கமாக சொன்னால் இந்த அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும் கள்ளரோ என்றதை தான் இந்த காணொலி விளக்க போகுது. இந்த ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், இந்த இடர்காலத்தில் கவனமாக தங்களுடைய கடமைகளை செய்கிற ஊழியர்களின் மனம் கோணாத வகையில் இந்த காணொலியை வந்து தயாரிக்கிறேன். இதில் வேறு ஒரு நோக்கமும் இல்லை. இன்னும் சுருக்கமாக சொன்னால், நான் GSம் இல்லை, என்னுடைய தம்பியோ தங்கச்சியோ யாருமே GS இல்லை. என்றாலும் அவர்களோட வேலை செய்ததன் அடிப்படையில் எது உண்மை எது பொய், எல்லாத்துலேயும் நல்லவையும் இருப்பினும் கள்ளரும் இருப்பினும் இந்த விஷயம் எப்படி பார்க்கப்படுது என்றது தான் காணொலி யாராக இருக்குது. ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு காணொலி இன்றைக்கு. வடிவ கடைசி மட்டும் பாருங்க, நிறைய பம்பல்கள் இருக்கும். வாங்கோ காணொலிகளை போகலாம்.
ஒரு இடத்துக்கு நாங்கள் கள உத்தியோகத்தராக நியமிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றதான் இந்த இடத்துல முதலாவது நான் ஆரம்பிக்க போகிறேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், கள உத்தியோகத்தர்னு சொல்கிறாள் யாருண்டு? உங்களுக்கு தெரிஞ்ச கள உத்தியோகத்தர்களை ஒரு ஞாபகப்படுத்தி பாருங்க. முன்கள பணியாளர்கள் சண்டையில் சொல்லுவினம், முன்னரங்கத்தில் உதாரணமாக முகமாலை முன்னரங்கில் இந்தந்த இத்தனை பேர் காயப்பட்டது, இப்படி இப்படி எல்லாம் யுத்த காலத்தில் நாங்கள் இராணுவம் அதே மாதிரி போராளிகள் சம்மந்தமாக கதைச்சிருப்போம். அதே மாதிரி ஒரு கிராமத்தில் முன்னரங்கத்தில் யார் யார் வேலை செய்யணும், அவை தான் மக்களோட டிரெக்டாக லிங்கில் இருப்பினும். உங்களுக்கு தெரிஞ்சது உதாரணமாக GS சமுர்த்தி உத்தியோகத்தர், அதே மாதிரி PHI, PHM, midwife, இதே மாதிரி நிறைய பேர் இருக்கணும். WDO, women development officer, அதே மாதிரி பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் இப்படி இருக்கணும். மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதான் உமன் டெவலப்மெண்ட். அதை விட என்ன சைல்டு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கும். பெண்கள் சாரி மன்னிக்கவும் குழந்தைகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதே மாதிரி CRPO இப்படி எல்லாம் இருக்குது. நிறைய பேர். இப்படி எத்தனை பேர் இருக்கணும்னா 20க்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்கணும். எங்களுக்கு கொஞ்சம் பேரை தான் தெரியும். இப்போ இந்த GS ஆக்கள் என்றது யாருன்னு சொன்னால் கிராமத்தில் அரசாங்கத்தின் நேரடியான பிரதிநிதிகள். பெரிய இடத்துல ஜனாதிபதி இருப்பார், ஜனாதிபதிக்கு அமைச்சர்கள், அதே மாதிரி மாவட்டங்கள் மாகாணம் சார்ந்து ஆளுநர் இருப்பார், மாவட்டம் சார்ந்து அரசாங்க அதிபர் இருப்பார், பிரதேசம் சார்ந்து பிரதேச செயலர் இருப்பார். கிராமங்களுக்குள்ள மிகச்சிறிய அழகாக குடும்பம் தான் அடிப்படை அழகுன்ற மாதிரி இவை தான் அடிப்படை அழகு அரசாங்கத்தின் கிராம அலுவலர்கள், Grama Niladhari என்று சொல்கிறது. தெற்கில் பார்த்தா சரியான விலாசமாக இருக்கும். அப்படி ஒரு மரியாதையும் அவைற்ற அப்படி ஒரு இது மெயின்டைன் ஆகி கொண்டிருக்கும். யாழ்ப்பாணத்திலையும் அப்படி இருக்குது. ஒரு சிலர் அப்படி தங்களோட கட்ஸை வச்சிருப்பினும் எல்லாரும் வச்சிருப்போமான்றது கேள்விக்குறி. அதே மாதிரி எல்லா தொழிலையும் அப்படி தானே. தனியே நான் கிராம அலுவலர் மட்டும் சொல்லல, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேலை. சிம்பிளாக சொன்னால் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணினா போலீஸ் வந்து அவருக்கு சொல்லிட்டு போகணும், இந்நாள் உங்களோட கிராமத்தில் இன்றைக்கு குறையுதுண்டு. ஏன்னா அவ்வளோத்துக்கு டேட்டா வச்சிருக்க வேண்டிய ஆட்கள். ஒரு ஆளை தடுப்பு காவலில் 24 மணி நேரம் வச்சிருக்கலாம் கைது செய்து. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, GSக்கு அந்த அதிகாரம் இருக்குது, போலீஸ் அதிகாரம் இருக்குது, எங்களுக்கும் இருக்குது. PHIக்கு தடுப்பு காவலில் வச்சிருக்கலாம், படியான இன்றி கைது செய்யக்கூடிய அதிகாரங்கள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. இதனால தான் அவைய சொல்கிறது ஒத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ், அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள்னு சொல்கிறது. இப்போ என்ன பிரச்சனைண்டா, புதுசாக ஒரு உத்தியோகத்தரை ஒரு கிராமத்துக்கு நியமிக்கப்படுது. அது PHIயாக இருக்கலாம், GSஆக இருக்கலாம், சமுர்த்தி ஆஃபீஸராக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். என்ன செய்ய வேணுமெண்டா, அதை ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ண வேணும். தெரியுமா உங்களுக்கு? அந்த ரிசர்ச் எப்படி பண்ண வேணுமெண்டா, அதையே நேரடியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த கிராமத்தை பற்றின ஒரு ஆய்வு, அதை சொல்கிறது சர்வே ரிப்போர்ட்னு சொல்கிறது. எங்களை PHI ஆக்களை பொறுத்தவரையில் எங்களுக்குரிய இது வந்து 4 அல்லது 5 GS area வரும். ஏன்னு சொன்னால் 10,000 பேருக்கு ஒரு PHI, GS ஆக்களுக்கு தனி ஒரு டிவிஷன், ஒரு 3000 குடும்பம், 2000 குடும்பம், சில இடத்த கூடவும் இருக்கும், சில இடத்த இன்னும் குறைவாகவும் இருக்கும். அவை ஒவ்வொரு ஒரு வீடாக போய் எங்கெங்கே யார் யார் இருக்கணும், எத்தனை மக்கள் தொகை, ஆண் பெண் எத்தனை, மலைக்கூடம் இருக்கிறார்கள் இல்லாதாக்கள் எத்தனை, வீடு இருக்கிறார்கள் இல்லாதாக்கள் எத்தனை, தற்காலிகம் நிரந்தரம் எத்தனை, எத்தனை குழந்தைகள் இருக்குது, எத்தனை இறப்புகள் ஒரு வருடம், எத்தனை பிறப்புகள், எந்த இடத்த குளம் இருக்குது, எந்த இடத்த ஆறு இருக்குது, என்ன இடத்த பள்ளிக்கூடம் இருக்குது, என்ன இடத்த கோயில் இருக்குது, அந்த இடத்து பகுதி மக்களை பற்றி சும்மா விரல் நுனியில் தகவல் வச்சிருக்க வேண்டிய ஆட்கள் இவர்கள்.
சரிதானே? நாங்களும் தான். ஏனெண்டா அப்படி இருந்தால் தான் அந்த கிராமத்தில் சிம்பிளாக வேலை செய்யலாம். ஒரு ஆள் இரவு அடித்து கேட்டாலும் சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடிய வெள்ளமையில் இருக்க வேண்டிய ஆட்கள். ஒன் கோல் டியூட்டி என்று கொஞ்சம் ஆஃபீஸர்ஸ் இருக்குது. அதாவது இதுக்கு சர்க்குலரே இருக்குது. நான் மாவட்ட ரீதியாக பெரிய அளவில் இருக்கிற நிர்வாக உத்தியோகத்தர்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது எந்த நேரமும் ஃபோன் சார்ஜில் வச்சிருக்க வேணும், எப்பவும் ஃபோன் ஒன்றில் இருக்க வேணும், அடித்தா உடனே எடுக்க வேண்டிய அந்த கேட்டகரிக்கு GS ஆக்களும் பெறும் போலீஸார் அப்படி நிறைய பேர் இருக்குது, உங்களுக்கு தெரியும். சில வைத்திய அதிகாரிகள். பிரச்சனை இப்போ இந்த தர ஒன்று வழங்கப்பட்டிருக்குது, சரிதானே? வெள்ளத்தால் அல்லது புயலால் இடம்பெயர்ந்தாக்கள் தரவு 25,000 ரூபா வழங்கப்படும் தரவு தான் கொண்டு யாரையுமே அப்படி ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட இல்லையா. அரசாங்கம் தான் பிறகு அறிவித்தது. இதுவரை காலம் இருக்கிற நடைமுறை என்னென்றா, அவைண்ட வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்து, இதை வடிவா கேளுங்கோ, வெள்ளம் உள்ளுக்கு போகிறதால அவைண்ட ஷெல்டர், அவைண்ட வாழிடம், இது சட்ட நுணுக்கங்கள் வடிவா கதையை கேளுங்க, அவைண்ட வாழிடம் அவை இருக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் மாறினதால, உறங்குறதுக்கு தகுதி இல்லாமல், வசிக்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாமல் மாறினதால அவை பக்கத்தை உறவினர் வீட்டையோ கோயில்லையோ முகாமிலையோ போயிருந்தால் அவர்களுக்கு இந்த வீட்டுக்கு அந்த பாதிப்பு வந்ததாக கருதப்பட்டு அவைக்கு இடம் அந்த நிவாரணத்துக்கு தகுதியுடைய ஆட்கள். இதுதான் எலிஜிபிலிட்டி. இதுகெல்லாம் பாவம் GS ஆக்கள் கெட்ட பேர் எடுக்கிறது என்னென்னு சொன்னால், இதில் எவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிது அந்த இந்த ஒன்றும் இல்லை, இந்த தகுதியையும் வச்சுக்கொண்டு அவை போடணும். அப்போ நீங்கள் இப்போ இருக்கலாம் வீட்டை சுற்றி வெள்ளம் நின்றா என்ன மாதிரி வேலை கொண்டும் போயிடாதானே என்று அதை பற்றி அங்கே சொல்லப்படையில்லை. அப்படி பார்த்தா நாடு ஃபுல்லாக ரோட்டெல்லாம் வெள்ளம் நின்றா எல்லாருக்கும் நிவாரணம் கொடுக்கணும் அரசாங்கம். அப்போ வெள்ள நிவாரணத்தில் இந்த தகுதி இந்த மாதிரி தான் அவர்களுக்கு அவசர நேரத்தில் அறிவித்தல் விடுக்கப்படும். இதுவரை காலம் இருந்த நடைமுறை என்னென்றா, ஒரு நாளைக்கு 600 ரூபா வீதம், சரியா? ரெண்டா யோசிச்சு பாருங்க, ஒரு நேரத்துக்கு 200 ரூபா வரும். அவைக்கு 3 நாளைக்கு சமைத்த உணவுகள் அவை தான் சமைச்சு சாப்பிடணும். இவை அதுக்குரிய உலர் உணவுகளை கொடுக்க வேணும். இது 3 நாளைக்கு மட்டும் வந்து அந்த சாதாரணமான ஒதுக்கீடு இருக்குமா, 3 நாளைக்கு கூட வேண்டாம். இது வரைக்கும் இது இப்போ மாற்றியாச்சு. அதாவது டிஎஸ் வந்து ஜிஏண்டி அனுமதியை பற்றி செய்ய வேணும். இப்போ அதை ஒரு கிழமை என்று மாற்றிக்கிறாங்க. அந்த ஒரு கிழமைக்கு அங்காலேன்னு சொன்னால் பிறகு ஜிஏண்டி அனுமதிக்கு போகணும். இதுதான் நடைமுறை. ஜிஏ வந்து இதில் ஒரு பெரிய ஆள், பவர்ஃபுல்லான ஆள். அவர் தான் அரசாங்கத்தின் நேரடியான பிரதிநிதி, மாவட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுற ஆள். யோசிச்சு பாருங்க, சும்மா இருந்த அடுப்பில் நாங்கள் நிறைய கதைகள் கதைச்சிருக்கிறோம். பெம்பலும் இருக்குது. அதாவது எல்லா ஜிஎஸ்ஆக்களும் செய்கிறது சரி என்று நான் சொல்ல வரையில, எல்லா ஜிஎஸ்ஆக்களும் செய்கிற பிழை என்று சொல்ல வரையில. எனக்கு தெரிஞ்சு ஃபிங்கர் டிப்பில் டேட்டா வச்சிருக்கிற பெரிய பெரிய சர்வீஸான ஜிஎஸ்ஆக்களை எனக்கு தெரியும், இளமாக்களை கூட தெரியும். சில பேர் எவார்டெல்லாம் கிடைச்சிருக்கு. காரணம் அவங்க அப்படி டேட்டா வச்சுருப்பாங்க, அந்த ஏரியாவை சேவை பண்ணி ஒவ்வொன்றும் டேட்டா அப்படி துல்லியமாக இருக்கும். யார் வெளிநாட்டுக்கு போனால், யார் கஞ்சா அடத்துறது, யார் இன்ன பிரச்சனை, யார் போலீஸ் கேஸ், யார் இந்த மாதிரி பிரச்சனை, ஈவன் அந்த கல்யாணம் பொறுத்துறாக்கள் அவைகிட்ட போய் கேட்டால் அந்த தகவல் சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு டேட்டா வச்சிருப்பினும். பிரச்சனை என்னண்டா, அவசர அவசரமாக இந்த தகவல் கேட்கப்பட்டிருக்குது. அதாவது 4 மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை அவர்கள் டிஎஸ்க்கு அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம், யாராட்ட வீட்டை வெள்ளம் போயிருக்கண்டு. இப்போ நான் சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக கதைக்க போகிறேன். இப்போ ஒரு ஜிஎஸ்க்கு ஒரு 1000 குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. 1000 வீடுகள் இல்லை 600 வீடு இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு 2 நாளைக்குள்ள அந்தளா வீடும் ஹோம் விசிட் செய்யலாமான்னு பார்க்கணும் எல்லாரும். அந்தளா இப்போ எல்லாரும் கதைக்கணும், வீட்டு எல்லாத்தையும் போய் பார்த்துருக்கணும். ஜிஎஸ்ன்ற தனி ஒரு ஆள், அவருக்குரிய பெட்ரோல் கிளைம் மாதம் வெறும் 600 ரூபா. வடிவா கேளுங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒரு நாளைக்கு 600 ரூபாண்டா அப்புறம் என்ன கிட்டத்தட்ட 10 லிட்டர் பெட்ரோல் அடிக்கலாம்ண்டு. ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு மாதத்துக்கு 600 ரூபா. சரி, அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படி பார்த்தா ஒரு தரப்பு உண்மையாக வேலை செய்யலாண்டு. ப்ராக்டிக்கலாக எல்லாரும் எல்லாத்த விட்டையும் போயிடலாம். அது 100% நான் ஃபீல்டில் வேலை செய்யலாம். 30 உடக்கம் 50 வீடு ஒரு நாளைக்கு பார்க்கலாம். அதுவும் எழுத்து வேலையெல்லாம் செய்கிறேன்னா 30 35 தாண்டாது. சரியா, செய்யவே இயலாது. அதுவும் டிசாஸ்டர் டைம் செய்யலாமா? இல்லை. அவைக்கு ஒவ்வொரு திங்களும் நினைக்கிறேன் கூட்டம் நடக்கிறது டிஎஸ் ஆஃபீஸில். 3 கூட்டம் அட்டன் பண்ணிடலாம் மாதத்தில். ஒவ்வொரு கிழமையும் சராசரியாக 4 கிழமை வாரண்டு பாருங்க. 3க்கும் மேற்பட்ட கூட்டம் அட்டன் பண்ணால் அதுக்குண்டு மாதத்துக்கு 1000, ஒரு கூட்டத்துக்கு 1000 இல்லை, மாதத்துக்கு 1000. ஆக மொத்தம் அவை திடீரென்று வழங்கப்படுற காசு மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து 1200 ரூபா. ஒரு ஜிஎஸ்க்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் அனுபவத்தில் இருக்கிற ஜிஎஸ்க்கு நெட் பே வந்து 70,000 ரூபாய்க்கு குறையத்தான் நிற்கிது. நான் சொல்கிறேன் 10 வருஷம் அனுபவம். இப்போ புதுசாக வராக்கள் பேசிக்கலாங்க 30 சொச்சம் 30க்கு 40க்கு முடியலாம் வேண்டிய பேசிக் ப்ரைவேட்டுன்ற சம்பளத்தை யோசிங்க. நான் சொல்ல வர்றது இதையும் தாண்டி தான் சில விஷயங்கள் வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்க வேண்டி இருக்குது. நான் சொல்ல வர்றது ஜிஎஸ் ஆக்களுக்கு முட்டு கொடுக்கல, தயவுசெய்து யோசிங்க. ப்ராக்டிக்கலாக அரசு உத்தியோகத்தரண்டா போல அங்கே ஒன்றும் அவை விவேகானந்தர் இல்லை, அவைக்கெல்லாம் குடும்பம் இருக்குது. என்ன ஜிஎஸ் அவரே அப்படி அந்த ஏரியாவில் இருந்து சில கட்டவா போகிறாங்க கடைசியாக. அவர் அந்த இடத்துல இருக்க வேணும்ன்றது நியதி. ஆனால் எத்தனை ஆக்கள் ஜிஎஸ் ஆக்கள் அந்த ஏரியாவில் இருக்கிறோம்? ப்ராக்டிக்கலாக தானே கதைக்க வேணும். அந்த டிஎஸ் ஏரியாவுக்கே இருப்போம், அந்த கிராமத்துக்கே இருக்க எத்தனை பேர் இருக்கிறோம்? குறைவு. அப்போ அவர்களுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட சில சில விஷயங்கள் இருக்கும். அதுவும் பாவம் குடையும் பிடிச்சி கொண்டு ரெயின் கோட்டையும் போட்டுக்கொண்டு வந்து தான் இந்த டேட்டா எடுக்கணும். நீங்கள் யோசிக்கலாம், அதுக்கு தான் சம்பளம் கொடுவதுண்டு. சம்பளம் கொடுவது சரி, அந்த மோட்டிவேஷன் இப்போ நாங்கள் விமர்சிக்கல, இந்தளவும் இது மாற்றல, அது இதை வேண்டிய யூனியன். இதை விட ஓவர் டைம்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? மேலதிக நேரம் கொடுப்பேன். ஒரு ஜிஎஸ் கேம்ப் வந்தால் ஓடுபடுவார். ஒரு குடும்பமோ 5 குடும்பமோ சாப்பாடுகள் கொடுக்குற குளிர் கொடுக்குறாங்க, மோட்டர் சைக்கிளில் திட்டிவார். இந்த நேரமும் அவருக்கு அங்கே ஒரு ஓவர் டைம் 50 ரூபா கூட இல்லை, ஓவர் டைமே இல்லை, அவ்வளோதான். எங்களோட தொழிலுக்காவது ஓவர் டைம் இருக்குது, எங்களோட யூனியன் எடுத்து வச்சிருக்கு, அவைக்கு அதுவும் இல்லை. அப்போ அவர்களை கேட்டதாம் வெள்ளம் வந்தது இந்த மாதிரி ஒரு டேட்டான்னு கேட்டோடனே அவர்கள் என்ன செய்திருக்கணும்னா, ஒரு சின்ன பிழை வளமையாக வெள்ளம் பாராக்கள் டேட்டா கொடுத்திருக்கணும். வளமையாக வெள்ளம் பாராக்களுக்கு தான் இந்த வருஷம் வெள்ளம் பெறமென்று இல்லை, அது ஒரு சின்ன பிள்ளை. சில கூட்டங்களையும் கதை விட்டதுன்னு நாங்கள் அறிகிறோம். சில ஆக்கள் சொன்னோம் வளமையாக வாராக்கள் டேட்டாவை நாங்கள் தந்தனாங்கன்னு சொல்லி. உண்மையாக வளமையாக வாராக்களுக்கு தான் என்ன புயல் என்ன வளமையாக வாராக்கள் இந்த வீடு எதுன்னு கேட்டு கேட்ட போனது இல்லை. சில விழா இழப்பு இந்த அதிகரிப்பு கூடவே இருக்கலாம். பொதுவான ஒரு கருத்து இருக்குது, வளமையை விட போன வருஷத்தை விட வெள்ளம் குறைவுண்டு, வெள்ளம் குறைவாக இருக்கலாம். ஆனால் சில பேர்ட்ட
வெள்ளங்கள் சில பேர் வீட்டுக்கு போயிருக்கலாம். நாங்கள் வயலுக்கு நிற்கிற வெள்ளத்தை வச்சுக்கொண்டு அளந்து கதைக்க இயலாது. அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த பூகோள புவிசார் நிலைமைகளுக்கு ஏற்ப தான் முடிவெடுக்கணும். அதான் எங்களுக்கு சொல்லித்தார ஒரு தாரக மந்திரம், know your area know your people. சில பேர் கேட்குறவன் யாழ்ப்பாணத்துக்கு அப்படி கிடக்கு இப்படி கிடக்கு, அந்த கடை அப்படி கிடக்கு இப்படி கிடக்குன்னு சொல்லி. எங்கட ஏரியா பற்றி எங்களுக்கு தெரியும். ஒரே கடையை அந்த எல்லாத்தையும் இழுத்து ஒரு நாளில் மூடலாம். கௌரவ நீதிபதி அவர்களே மன்றில் பேசியிருக்கிறார், எல்லாத்தையும் பூட்டி போட்டு சனத்துக்கு எங்கள் சாப்பாடுன்னு சொல்லி ஒரு இடத்து நான் ட்ரைனிங்கில் நிற்க நடந்தது. அப்போ ஒப்பீட்டளவில் யார் வேர்ஸ் ஆயிருக்கிறான், அது அந்த டிசிஷனே அந்த ஏரியா ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் தான் எடுக்கணும். அப்போ இவையும் அப்படித்தான். அதுக்காண்டி குத்து மதிப்பெண் நான் சொல்ல வரையில இந்த நேரத்தில் ஒரு தவறு நடந்திருக்கு. கடந்த வருஷத்தான் தான் கூட பேர் கொடுத்திருக்கணும். ஆனால் அது சரி என்று நான் சொல்ல வரையில. எல்லா GS ஆக்களும் 100% சரியாக தான் செய்யணும்னு சொல்ல வரையில. ஃபேவரிசம் அவர்களுக்கு இருக்கிற அந்த என்னன்னு சொல்கிறது, சில பேர் உதவிக்கண்டு நிப்பினோம் அவேண்ட இன்புட்டுகள் இருக்குன்னு சொல்லி காமெடி வீடியோக்கள் எல்லாம் பார்த்தேன். அப்படி சில இடங்கள்ல இருக்குதான், இல்லைன்னு நான் சொல்ல வரையில. ஆனால் ஒரு டிசாஸ்டர்ன்னு வந்தோன்னே மோட்டர் சைக்கிளையும் தூக்கி கொண்டு முதலாவதாக போகிற சீவன்கள் அதுகெல்லாம் மறந்துட்டாங்கோ. அரசாங்கம் காது ஒதுக்குதோ இல்லையோ, பக்கத்தில் உள்ள பேக்கரியிலையோ எங்கேயோ வேண்டி ஒரு ரத்தல் பானோ ஏதோ கொடுத்து அந்த மக்களை வச்சிருப்பினும் நான் ஏரியாவில் வேலை செய்யணும்னு பார்த்தேன் நான். அதால் அவேண்ட மனம் இதால் கோணக்கூடாது. யாராவது 1-2 பேர் கொடுத்துருக்கலாம். மற்ற இதில் வந்து காசு அடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏனண்டா சைன் வச்சு தான் எடுக்க வேணும். அப்போ யாரோ ஒரு ஆளுக்கு போகட்டும் என்றது தான் இது. 25,000 பேர் மட்டும் தெரியவே இல்லையாம், ஒருத்தருக்குமே தெரியாது. ஏன்னாடா இந்த லிஸ்டெல்லாம் போன அப்புறம் தான் அரசாங்கம் முதல் 10 இது ஒன்று கதைப்பட்டதாம். இப்போ வெள்ளத்தால் அழிஞ்சாக்களுக்கு 25,000 என்றது பிறகு அரசாங்கம் பிறகு தான் அறிவிக்கப்பட்டது. அதில் இது மட்டும் இல்லை, இப்போ நடக்கிறது AKDன்ற கவர்மெண்ட். அப்போ இந்த சுத்துமாத்து விளையாட்டுகள் எல்லாம் விடையில்லாது கொழும்புலேருந்து ஒரு டீம் ஒன்று வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வந்ததாகவும் அறிய கிடைக்குது. உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. சரி, இப்படி போய் கொண்டு இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரு டிசாஸ்டர் வந்தால் இப்போ சில GS ஆக்களுக்குள்ள முரண்பாடுகள் வந்திருக்குது. இப்போ ஈவன் எங்களுடைய முரண்பாடுகள் வரும். சில வேலை செய்ய PHA ஆக்களோட அவ சொல்லுவினம் சாப்பாட்டை கொடுப்போம்னு சொல்லுவினம். நாங்கள் சொல்லுவோம் இல்லை கொடுக்க, நாங்கள் ஒருக்கா பார்க்க வேணும், நீங்கள் சமைச்சு கொடுக்குறீங்க சரி, அப்புறம் அதுகளுக்கு வயிற்றோட்டம் வந்து அடுத்த முகாமுக்கு வந்து இன்னும் கும்மி அடிக்கல, அப்போ நாங்கள் அதெல்லாம் பார்த்து தான் கொடுக்க வேணும்னு சண்டைகளும் வந்திருக்குது. ஆனால் முதலாவதாக ஒரு என்ன சொல்கிறது, மேலே எத்தனையோ மினிஸ்ட்ரிகள், எத்தனையோ ஏசி ரூமுகள், எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். கிரவுண்டில் ஹெல்த்து கண்டு இருக்கிறது PHI PHM. அவைகளால் தான் தொற்று நோயையும் கட்டுப்படுத்துங்கோ, தொற்றா நோயையும் கட்டுப்படுத்துங்கோ, எல்லாத்தையும் கட்டுப்படுத்துங்கோ, புகையில பொருளையும் எவையான செய்யுங்கோ, போதைக்கு எதிராக எவையான செய்யுங்கோ, அந்த வேலை இந்த வேலை என்று கீழ் வேர் ஒன்று தான். குழந்தைகள் சம்பந்தமாக தாய்மார் சம்பந்தமாக ஒன்று தான், மிட்வைஃபாக்கள் தான். அதே மாதிரி கிராமத்துக்குள்ள என்ன வந்தாலும் ஒரே ஒரு சீவன் இருக்குது, அதுக்குள்ளாம் ரக்கும் அரசாங்கம் அடிச்சு ஆணி அடித்த மாதிரி இந்தாங்க GS அந்த தரவு தாங்க, இந்த தரவு தாங்க, இந்த தரவு தாங்க. அதால் துல்லியத்தன்மைன்றது ப்ராக்டிக்கலாக காய்ச்சா ஜீரோ தான். நான் சொல்லுவேன், எங்களோட வேலையிலும் அப்படித்தான், வேண்டிய வேலையிலும் அப்படித்தான். ஏனெண்டா வெளிநாட்டில் என்னோட வேலை செய்த ஒரு அண்ணா கனடாவுக்கு போனவர். அப்போ அவர் சொன்னார், தந்த வேலையாம் அங்கே வடிவா அந்த ஆள் இப்படி சேட்டையும் தூக்கி கொண்டு இப்படி வேறம் இப்படி துடைக்கிறதுக்கும் ஒரு ஆளாம், இவற்றை வேலை வேக்சினை குத்துறது மட்டும்தான் அங்கால அதுக்குரிய அவேர்னஸை கொடுத்துட்டு போகிறது. இதுக்கு அந்த ஆளுக்கு நியாயமான சம்பளம். சொல்ல வாரது, நாங்களா எத்தனையோ பேர்ட்ட வேலையை எங்களை நாட்டில் செய்து கொண்டு இருக்கிறோம். ஒரு ஆள் நிறைய பேர்ட்ட வேலையை செய்கிறோம். அதால் உருப்படிக்கும் இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நிறையா ஒரே வேலையே அதை அதை செய்யணும். இது எல்லாத்துக்கும் ஏன்னா காடர் கிரியேஷன் இல்லை, பழைய அந்த காலத்தில் வச்சிருக்கிறோம். இப்போ ஆக்டிவிட்டீஸ் கூடிட்டுது, முந்தியெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் தான். அப்போ அந்த ஜிஎஸ்ஆல் மேனேஜபிள், இப்போ மேனேஜபிள் இல்லை, எந்த தொழிலுமே மேனேஜபிள் இல்லை. நான் இப்போ அரச இயந்திரத்தை விமர்சிக்கலை, பொதுமக்கள் கதை கேட்க மற்ற வேண்ட மனங்கோணாமல் கொஞ்சமாவது கதைங்க. எல்லாரும் சரின்னு நான் சொல்ல வரையில. ஊழல் இருக்குதான், எங்கே இல்லை ஊழல், ஊழல் இருக்குதான், எல்லா இடமும் இருக்குது. இப்போ இந்த காசு கொடுத்ததுக்கு இப்போ இதுக்குள்ள சின்ன அரசியல் போகுது என்னென்னா, இப்போ AKD ஏதாவது நல்லது செய்தால் அந்த அதாவது எங்களோட மக்களை நாங்கள் தான் செல்லம். இப்போ வேறு யாரையும் இப்போ ஒரு ஆளில் செல்லம் வச்சா எங்களுக்கு ஈகோ வருமே. அதே மாதிரி இப்போ அனுரா அவர்கள் வந்து இங்கே எங்களோட நாட்டு ஏதாவது உதவிகள் கொடுத்தா ஏன்னாட்டா முழு வெளிநாட்டு சனமும் நல்லா கொடுக்குது, நல்ல ஒரு சிஸ்டம் வந்துட்டுது, நல்ல கவர்மெண்ட் வந்திருக்கு. அப்போ உதவி செய்ய பண்ணிட்டு எல்லாரும் அள்ளி இறைக்கிறாங்க. இல்லாட்டி இப்படி இருந்தால் 1 கோடி என்றெல்லாம் அறிவிச்சிருக்கு சில விஷயங்களுக்கு. வீட்டுக்கு 50 லட்சம்ன்றது உப்பலா தொகை, 5 லட்சம் வீட்டு திட்டத்தில் என்ற கதை 50 லட்சமாக போயிருக்கு, 10 மடங்கு. அப்போ அதை கதைக்க வலிக்கிட்டோன்னு சில பேருக்கு ஈகோவில் சில அது அரசியல் எங்களுக்கு வேண்டாம். பொதுவாக இப்போ இப்படித்தானே, இப்போ ஒரு GS போட்டு கொடுத்துருக்கார் இன்ன விஷயத்துக்குண்டா அவன் சில வேளை 3 நாள் வெள்ளத்தால் வேலைக்கு போகாமல் இருக்கலாம், அதை விட பயங்கர கஷ்டமாக இருக்கலாம். இதை சாட்டி அதில் சாப்பிட்டு போகட்டுமேண்டு விட வேணும். சில பேர் மலையத்தோட ஒப்புறீங்க, மலையத்துக்கு தானே என்ன ஒன்றும் கொடுக்காம இங்கே கொடுத்தா எந்த வாதம், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மலையத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல, இங்கே தான் முழுக்க அள்ளி கொடுத்தாண்டா ஒரு விமர்சனமாக பேசு பொருள் ஆக்க வேணும் தான். அங்கால எல்லாம் வடிவாக குடுவது தானே, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வெளிநாடு எல்லாம் வந்து நின்று வேலை செய்யுது. அது கஷ்டம் இல்லை நான் சொல்ல வரையில. ஆனால் இங்கே வாரதே எங்கட சனம் வந்து என்ன ஒன்றும் தரையிலேருந்து கத்தும், கூவா குழாங்கிற ஐயோ ஒன்றும் தரையிலேருந்து உளருவாங்கன்னுட்டு ஏதாவது கொடுத்துட்டா ஏன் கொடுக்க போகணும்னு நிற்பாங்க. அப்போ என்ன தாண்டா சொல்ல வாரீங்களன்ற மாதிரி என்னுடைய பார்வையில் இருந்துச்சு. சரி வந்தால் உண்மையான ஆளுக்கு தேவையுடைய ஆளுக்கு போகணுமன்றது இது. ப்ராக்டிக்கலாக ஒரு கிராமத்தின் எல்லா வீட்டையும் போய் GS பார்க்கலாமா ஒரே நாளில், இல்லை ஒரு சரி 3 நாளில் கூட ஒரே நாளில் போகலாமாண்டா எத்தனை ஃபோன் கால் வரும், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கொண்டு ஒரு மனித மூளையால் ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை தான் சிந்திக்க முடியும் தெரியுமா? தசாவதாரமோ என்னவோ எத்தனை அட்டாவதானியோ என்ன தசாவதானியோ வந்தேன்னு அவதாரம் எடுக்கல. அது ஒரு ஆள் ஒரு ஆள் தான், ஒரு மூளை தான், ஒன்றை தான் சிந்திக்கலாம். ப்ராக்டிக்கலாக பார்த்தா 35 40 வீடு தரிசிப்பு செய்தாலும் அப்போ நீங்கள் கேட்கலாம் இந்த தகவல் எல்லாம் எப்படி எடுக்கிறேன்ட்டு. அதைத்தான் சொல்கிறது கிராம மக்கள் அல்லது சமூக மட்ட உறுப்புகளோட ரெப்போ. இப்போ ஒரு கிராமம்னா தனியாக மக்களாக இருக்க போய் இல்லை, RDS தலைவர் இருப்பார். அந்த சில வில்லங்கமான பாட்டியாக இருக்கும், தனக்கு விருப்பமான ஆட்களுக்கு வீட்டு திட்டம் கொடுக்குறதுக்கு இப்படி உதவி கொடுக்குறதுக்கு GSஐ மெனிப்புலேட் பண்ணும். அதெல்லாம் GSன்ற சாணக்கியம் அல்லது PHIயோ PHMோ அவேன்ற அந்த சாணக்கியத்தில் அவே அதை டீல் பண்ணுவினோம். இப்போ நாங்கள் களத்தில் வேலை செய்யணாங்களா சனத்தை கேட்டால் தெரியும். நாங்கள் அப்படியே கிராமத்துக்கு நின்று சுழண்டு போட்டு 6-7 மணிக்கு வேலைக்கு நம்ம வீட்டை வந்திருக்கிறோம். சாதாரணமாக தெரியும், உரும்பிராய் பிரதேச மக்களை கேட்டால் தெரியும் நம்மளை பற்றி.
எப்படி இறங்கி நிற்பமென்று சொல்ல வாரது அந்த ரேப்போ. எனக்கு ஏரியா ஃபாதர் மேர் ஐயர் மேர் முழுப்படிகளும் இப்போ உதாரணமாக நான் கோவிட்டுக்கு அந்த அந்த நேரம் நின்று கணக்க வேலை செய்கிற குறும்புறையால் முழுக்க ஹெல்ப் பண்ணது படிக்கணும். என்னுடைய ஒரு சீவன் தெரிஞ்சது. இந்த இடத்த கட்டாயம் ஞாபகப்படுத்தணும். உரும்பிராய் குமரன். அப்படி எங்களுக்கு தெரியும் யார் இதில் ஹெல்ப் பண்ணுவினோம், யார் இறங்கி வேலை செய்வினோம் என்று அந்த தகவல்களை தான் எடுக்க வேணும். ஏன்னா ப்ராக்டிக்கலாக போவே இயலாது கடைசி வேந்தம். நீங்கள் வடிவா யோசிச்சு பாருங்கள். 600 ரூபா சரி சம்பளத்துக்கு தான் எல்லோரும் வேலைக்கு போகிறது. சிம்பிளாக நான் கேட்குறேன், சம்பளத்துக்கு தான் எல்லோரும் வேலைக்கு போகிறது. என்ன விவேகானந்தரா அல்லது என்ன சுவாமிகளா? அதுகளுக்கு மட்டும் சொல்லி ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அப்போ அதில் சில பேர் எஃபிஷியண்ட்டாக வேலை செய்வினம். எல்லாரையும் போட்டு எஃபிஷியண்ட்டாக வேலை செய்கிற ஆளை மனமுடைகிற மாதிரி கதைக்கிறது இந்த நேரத்தில் நல்ல இல்லைன்றது என்னுடைய வாதம். என்னடா know your area, know your people, அவங்களுக்கு தெரியும். இப்போ சிலது முறைகேடுகள் நடந்திருக்கலாம், சுத்து மாற்று நடந்திருக்கலாம், அவைகளை பிடிச்சி தண்டிக்க தான் வேணும். அதுக்காண்டி நல்லா வேலை செய்கிறவன் மனமும் பாதிக்கிற மாதிரி இந்த நேரத்தில் கதைக்கிறது சரியோடு நீங்கள் யோசிங்க. மற்ற இப்போ ஒரு வீட்டு திட்டம் வருதுண்டா ஒரு கிரைட்டீரியா வரும். அந்த கிரைட்டீரியாவை பார்த்து வெட்டேக்க நிறைய பேர் எதிரியாவினம் தெரியுமா. வாழ்க்கையில் நல்ல பேர் கேட்காத வேலைகள்ண்டா அந்த GS PHI ஒருத்தனாவது நல்லவன்னு சொல்லுவானா, போக போகட்டு சொல்லுவாங்க, கள்ளன் போகிறான்னு சொல்லுவான். ஏனண்டா இந்த வேலையில் அரசியல் மாதிரி தான் நல்ல பேர் வாழ்க்கையில் கேட்க இயலாது, வாழ்க்கையில் கேட்கவே இயலாது. அதுக்கு ஒரு திறமை வேணும், அதுக்கு ஒரு பாண்டித்தியம் வேணும். எனக்கு வயசு 35 இருக்கலாம், ஆனால் அந்த இதை நான் கொஞ்சம் வளர்த்து கொள்வது கிராமங்களில். என்னென்னு சொன்னால் மக்கள்லாம் பெருசு, நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்லி ஒரு லீடர்ன்ற மிகப்பெரிய இயல்பு என்ன தெரியுமா? எனக்கு என்ன கம்யூனிட்டி டயக்னோசிஸ் என்ற ஒரு பாடத்தில் சோசியாலஜி படிப்பிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை வைத்தியர் டாக்டர் என் சிவராஜா அவர் களமாயிட்டார். அந்த ஆள் சொல்லி தந்தது தான் மாடு மேய்க்கிற ஆளை தான் நல்ல ஒரு லீடராக பார்த்தேன்னு சொல்லி. ஏன் தெரியுமா தம்பி என்ன எங்களை கேட்டார் படிக்கலை பிஹெச்சி ஆக்கல தெரியும். ஏன் சார் அங்கே தான் லீடர் பின்னுக்கு நிற்கிறான், மாடெல்லாம் முன்னுக்கு. இது நாங்கள் முன்னுக்கு நின்றோண்டு மக்கள் எல்லாம் அவங்க பின்னால் வாங்க எல்லாம் நான் ஒரு ஐயா வாரணுண்டா ஒரு தினம் கணக்கெடுக்க மாட்டான். பின்னால் மக்களை முன்னுக்கு விட்டுட்டு நாங்கள் பின்னுக்கு நின்று வேலை செய்தால் ஓகே, சனம் நல்ல வடிவாக ஹெல்ப் பண்ணும், ஒன்றும் புரணி சொல்லாது. அடிக்க வாரவனே திரும்பி கும்பிட்டுட்டு போவான். அப்படி நடந்திருக்கு எங்களுக்கு. எவ்வளோ பேரை பழியாக்கணும் யோசிச்சு பாருங்க. கடைக்கு வழக்கு போடணும், மக்கள்கிட்ட எத்தனை டங்கு வழக்குகள் போனால் சனத்துக்கு பேச வேணும். ஆனால் அதே சனம் வந்து சேரன்னு வடிவா அன்பாக கழிச்சிட்டு போகிறதான் உண்மை. அதுக்குள்ள ஏதாவது சுத்தமாக விட்டோம்னா பிட்டாரிய பற்றி அடிக்கும் விழும், அதில் மாற்றம் இல்லை. ஸோ இந்த விஷயம் இப்படி தான் இருக்குது. அதுக்குள்ள இந்த 25,000 ரூபா பிடுங்கு பாடம் போகுது. AKD ஒரு மாஸ் லெவலில் இந்த நிவாரணங்களை அறிவிச்சிருக்கார். அது ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். எல்லாரும் யோசிச்சது இவ்வளோ பெரிய அமௌண்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி நிறைய நாடு ஹெல்ப் பண்ணுது, எவ்வளோ வெளிநாடுகள் அள்ளி கொடுக்குது. காரணம் வந்து நல்ல ஒரு சிஸ்டம் வந்திருக்கின்ற நம்பிக்கையில். ஸோ எடுத்தடுப்பில் எல்லாரையும் விமர்சிக்காமல் அவையன்ற பக்கத்துலேருந்து கொஞ்சம் யோசிக்குங்கன்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோள். டேட்டா துல்லியமாண்டா நானே சொல்கிறேன், அது கஷ்டம்.
கஷ்டத்துக்கும் கஷ்டம். அப்படி எங்கேன்னு ஒரு ஆள் ரெண்டு பேர் வச்சிருப்பினோம். இப்போ சில சின்ன ரிமோட் ஏரியாஸ் அதுகளில் இருக்கும் துல்லியமான டேட்டாக்கள். ஒரு பெரிய ஏரியாவில் அவருக்கு அண்டை மட்டும் முதே வேலை. ஒருத்தன் சொல்லுவான் ஆரோ கிணத்துக்கு விழுந்து போச்சுன்னு, ஒருத்தன் சொல்லுவான் ஐசிக்கு சைன் வேண்டணும் இருக்கா வாரியல் ஒண்டுவான், ஒருத்தன் சொல்லுவான் பிள்ளை பிறந்துடுது அந்த பிரச்சனை அந்த சைன் ஒன்று வேணும் வாரீங்களோ, அந்த சைன் வேணும் இந்த சைன் வேணும், கோர்ட்ஸால் சமன்ஸ் வந்துருக்குது, பிஸ்கால் வந்து அடிப்பான் இன்னாட்ட வீடு எங்கேருந்து. எத்தனை பேர் வந்த ஒரு ஆள் தான், நான் சொன்ன மாதிரி கீழ் வேர் ஒன்று தான், அந்த வேருக்களாலாம் எல்லாத்தையும் கொண்டு போகணும். ஸோ சிஸ்டம் இது, சிஸ்டத்தை விமர்சிக்கலாது. அது எதிர்காலத்தில் எங்களோட நாடு எக்கனாமிக்கலாக டெவலப் ஆகினோடனே ஏதாவது புதுசு புதுசாக க்ரியேட் ஆகினா உண்டு, இல்லாட்டி இவ்வளோ தான். ஸோ இவ்வளோ தான் சுவாரஸ்யமான விஷயங்கள். சும்மா அடுத்தடுப்பில் எல்லா ஜீவன்களையும் கல்லர் நண்டாமல் கல்லரும் இருக்கணும், எல்லா தொழிலையும் எல்லா கல்லரும் இருக்கணும். அவையே சட்டம் பார்த்துக்கொள்ளும், நல்லவே பாதிக்கப்படக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. இலங்கையில் அரசு உத்தியோகத்தர்கள் கல்லரான்னு சொன்னால் நீங்கள் அரசு உத்தியோகத்தராக அந்த பட்டனை கொண்டு வந்து போட்டு அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு வந்து உள்ளுக்கு உள்ளுட்டு நின்று ஒரு கிழமை திரியுங்க, அந்த உடம்போட கச்சா காப்பிச்சு காண்டு திரிஞ்சு போட்டு வெளியில் வந்து சொல்லுங்க கல்லரோ இல்லையோன்னு. மற்றபடி வெளியில் நின்று பார்க்க எல்லாம் நல்லா தான் இருக்குது. மற்ற இந்த நேரம் பார்த்து சும்மா அரசாங்க உத்தியோகத்தர் வந்து கேவலப்படுத்தக்கூடாது. அரசாங்க உத்தியோகத்தர்கள்ன்றது மக்களுக்காக மக்கள்கிட்ட வரிப்பணத்தில் மக்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான உத்தியோகத்தர்கள். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ள வேணும். எடுவை விட்டால் சனம் அடிக்கும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ இவன் எங்கள்கிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாம் தெரியும், நிறைய அம்மாக்கள் என்ன பார்ப்பீங்க. முதலாவதாக சொல்கிறது இருங்கம்மான்னு சொல்லி இருங்கோன்ட்டு தான் மிச்ச அலுவல். ஏன்னு சொன்னால் நாங்கள் அவைன்ற அடிமைகள், சேவகர்கள். அதுக்காண்டி மட்டம் தட்டாது சனம் போய்க்க அவ்வளோ ஹாப்பியாக போகுங்க. ப்ரைவேட் செக்டரில் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் அந்த சைட்டை வந்து பட்டிவாக என்ஹான்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. சில பேர் கற்றுப்படுறதாலே எல்லாரையும் அப்படி பார்க்கக்கூடாது. ஸோ இது ஒரு தயவான வேண்டுகோள். யாருடைய மனம் நோக்க வச்சுருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கோ. அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும் கள்ளர்ன்றது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நல்ல மனுஷரும் இருக்கணும், கள்ளரும் இருக்கணும். ப்ராக்டிக்கலாக என்ன பிரச்சனை, அவன் ஓவர் டைம் இல்லை, அவன் ட்ராவலிங் அலவன்ஸ் இவ்வளோ தான், இவ்வளோத்துக்கு வரையறைக்குள்ள தான் நம்ம வேலை செய்யலாம், அவன் இந்த ஏரியாலாம் இருக்கணும். ஆனால் எத்தனை பேர் இருக்கணும், நாங்களும் அப்படித்தான். அப்போ ஒன் கோல் டியூட்டிக்கு ஒரு மாதத்துக்கு அவர்களுக்கு 300 ரூபான்னு நினைக்கிறேன் ஃபோன் அலவன்ஸ். அது டபுள் ஏரியா பார்க்குற ஜிஎஸ்க்கும் அதுதான் 300 600 தெரியல, குறைவு. ட்ராவலிங் அலவன்ஸ் மேக்ஸிமம் 1600. அது வந்து 600 ரூபா தான் கிராமத்துக்கு இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம் 600 ரூபா காணுமோண்டா, அரசாங்கம் சொல்லும் என்னென்னா இன்னும் ஏரியாக்கான இருக்க சொன்னேன்னு சொல்லும். ஸோ இதுதான் ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ். அதுகள் இந்த மோட்டர் சைக்கிள் ஒன்றும் பச்சை தண்ணியில் ஓடுறதில்ல தானே. ஸோ தகவலில் சின்ன சின்ன வழுக்கல் இருக்கலாம். உண்மையாகவே கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு போய் சேர்ந்தேன்டா புண்ணியம். எத்தனையோ GS ஆக்களுக்கு தெரியும், பிரியாவோட வைக்க சனம் நகை கூட போட்டு சந்தோஷமாக விட்டு வழி அனுப்பி வச்சிருக்கு. அப்போ எல்லாரும் நல்ல மனுஷரும் இருக்கணும் இல்லையா? மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கருத்தாக கூறுங்க. தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். கட்டாயம் அதே மாதிரிக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் தட்டி போட்டு போங்க. உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லி போட்டு போங்க. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.